Hi friends, welcome back to my channel. இந்த வீடியோவில் ஒரு வித்தியாசமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, பாலிவுட் நடிகை ஐஸ்வர்யா ராய் பச்சன் பற்றி தான். ஐஸ்வர்யா ராய் பச்சன் வந்து ஒரு ஃபேமஸ் பாலிவுட் நடிகை. பாலிவுட்டில் மட்டும் இல்லாமல் கோலிவுட், டோலிவுட்லேயும் அவங்க ரொம்பவே ஃபேமஸான நடிகை. கோலிவுட்டில் பார்த்தீங்கன்னா ஜீன்ஸ், கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன்கிற படத்தில் நடிச்சிருக்காங்க. ஐஸ்வர்யா ராய் பச்சன் எந்த அளவுக்கு ஃபேமஸான நடிகைனா, இப்போ பசங்க வந்துட்டு பிடிச்ச பொண்ணுங்களை பார்த்து திரும்ப அவங்க பார்க்கலனாலோ, பிடிச்ச பொண்ணுங்க கிட்ட பேச ட்ரை பண்ணி அவங்க பேசலைனாலோ, பசங்க யூஸ் பண்ணுற ஒரே வார்த்தை "அவள் என்ன பெரிய ஐஸ்வர்யா ராயா" அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஐஸ்வர்யா ராய் பச்சன் ரொம்பவே அழகான ஃபேமஸான நடிகை. முன்னாள் உலக அழகியும் கூட. எத்தனையோ உலக அழகிகள் இருந்திருக்கலாம், ஆனால் ஐஸ்வர்யா ராய் பச்சனுக்கு மட்டும்தான் பசங்க இந்த வார்த்தையை யூஸ் பண்ணுறாங்க, அவள் என்ன பெரிய ஐஸ்வர்யா ராயா அப்படின்னு. அந்த அளவுக்கு வந்துட்டு ஐஸ்வர்யா ராய் பச்சன் ரொம்பவே ஃபேமஸான நடிகை. இவங்க பார்த்தீங்கன்னா 2007 ஏப்ரல் 20இல் அபிஷேக் பச்சனை கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அபிஷேக் பச்சன் பார்த்தீங்கன்னா அமிதாப் பச்சனோட பையன். அமிதாப் பச்சன் பார்த்தீங்கன்னா அவரும் வந்துட்டு ஒரு இந்தியன் ஃபிலிம் ஆக்டர். பாலிவுட்டில் அவரும் வந்து ஒரு ஸ்டார். அமிதாப் பச்சன் ஃபிலிம் ப்ரொடியூசரும் கூட. அதே மாதிரி தான் அபிஷேக் பச்சனும் வந்து ஒரு Bollywood actor, film actor, Indian film actor, அப்புறம் வந்து ஃபிலிம் ப்ரொடியூசரும் கூட. அபிஷேக் பச்சன், ஐஸ்வர்யா ராய் பச்சன் வந்து 2007 ஏப்ரல் 20இல் காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆராத்யான்னு ஒரு பெண் குழந்தை பிறந்துச்சு. அவங்களுக்கு வந்து வயசு பார்த்திங்கன்னா இப்போ 12. ஆராத்யாவோட ஃபோட்டோஸ்லாம் இப்போ சோஷியல் மீடியாவில் ரொம்பவே ஃபேமஸ் ஆகிட்டு வருது. அம்மாவை மிஞ்சும் அழகில் இருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்தளவுக்கு ஆராத்யா ரொம்பவே அழகாகவும் க்யூட்டாகவும் இருக்காங்க. விதவிதமான ஃபோட்டோஸ்லாம் வந்துட்டு சோஷியல் மீடியாவில் ட்ரெண்ட் ஆகிட்டுருக்கு. ஆராத்யா பார்த்தீங்கன்னா நவம்பர் 16, 2011இல் வந்து பிறந்திருக்காங்க. ஆராத்யாவுக்கு பார்த்தீங்கன்னா நவ்யா, அகஸ்தியா நந்தான்னு ரெண்டு கசின்ஸ் இருக்காங்க. ஆராத்யா வந்து மும்பை, மகாராஷ்டிராவில் வந்து பிறந்திருக்காங்க.
ஐஸ்வர்யா ராய் பச்சன் பார்த்தீங்கன்னா 1994இல் உலக அழகி பட்டம் பெற்ற ஒரு உலக அழகியும் கூட.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங், கீப் சப்போர்ட்டிங்.